எல்லோருக்கும் பிடித்த விஜய் டிவியின் சிறகடிக்க ஆசை சீரியல்ல மீண்டும் ஒரு ட்விஸ்ட் வந்துருச்சு. நேத்து விஜயாவை பார்த்து மனோஜ் ரூமை விட்டு வெளியே போமான்னு சொன்னதும் விஜயா அதுக்கு ஒரு சீனை கிரியேட் பண்ணி ரொம்பவே அழுது ஆர்ப்பாட்டமே பண்ணிட்டாங்க. எத்தனை அடி வாங்கினாலும் நீ திருந்த மாட்டப்பாங்கிற மாதிரி முத்துவோ அவங்க அம்மா அலறத பார்த்துட்டு மனோஜ் கிட்ட சண்டைக்கு போவாரு. உடனே மனோஜும் அம்மாவை சமாதானப்படுத்துறதுக்காக முட்டி போட்டு சின்ன குழந்தை போல அங்க ஒரு சீனை கிரியேட் பண்றதும் ரோஹிணி இனிமேல அவ்வளவுதான் தாயத்து வேலை செய்யலையாட்டிருக்கு அப்படின்னு ரொம்பவே அப்செட் ஆயிடுறாங்க. நான் உள்ள போனா இன்னொரு ட்விஸ்ட் இருக்கு, அம்மா செய்யறதெல்லாம் இப்ப வர வர எனக்கு சுத்தமா பிடிக்கலன்னு ரோஹிணிக்கு சாதகமா பேசுறாரு. எந்த பக்கம் தாயத்து வேலை செய்யுதுன்னே தெரியல. எல்லாம் கட் பண்ணா ரோஹிணியோட அம்மா ரோஹிணியோட ஃப்ரெண்டான வித்யா வீட்டுக்கு வர்றாங்க. ரோஹிணியை பார்த்து ரோஹிணியோட அம்மா நடந்த உண்மையெல்லாம் மீனா முத்து கிட்ட சொல்லிரு, அதுதான் உன்னோட ஃபியூச்சருக்கு நல்லதுன்னு அட்வைஸ் கொடுக்குறாங்க. வேற எதை பத்தி உண்மை இல்லைங்க, கிருஷ்ண பத்தியான உண்மைதான். ரோஹிணிக்கு ஏற்கனவே திருமணமாகி கிருஷ்ங்கிற ஒரு குழந்தை இருக்கிறத பத்தி மீனா கிட்டயும் முத்து கிட்டயும் சொல்லிருந்தா அவங்க அம்மா அட்வைஸ் பண்றாங்க. என்னுடைய வாழ்க்கைய மொத்தமா முடிச்சு விடலான்னு வந்திருக்கியா அப்படின்னு அம்மா கிட்ட கத்த ஆரம்பிச்சிட்டாங்க ரோஹிணி. உடனே ரோஹிணி கோவப்பட்டு அவங்க அம்மாவை பார்த்து இதோட என் வாழ்க்கைய மொத்தமா முடிச்சிடலான்னு முடிவெடுத்து அங்கிருந்து வந்திருக்கியான்னு கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த ரோஹிணியோட ஃப்ரெண்டான வித்யா அங்கிருந்து வந்து மனோஜை விட முத்துவும் மீனாவும் ரொம்ப நல்லவங்க, அவங்க கிட்ட சொல்றது உன்னோட வாழ்க்கைக்கு நல்லதுன்னு அவங்களும் அட்வைஸ் பண்றாங்க. இதையெல்லாம் கேட்டது ரோஹிணி கோவப்பட்டு வீட்டுக்கு போறாங்க. அடுத்த சீனா முருகனும் வித்யாவும் சேர்ந்து புது வீடு வாங்குவதற்கு அட்வான்ஸ் பணத்தை கொடுக்கறதுக்கு முத்துவையும் மீனாவையும் வருமாறு போன் பண்ணி கூப்பிடுறாங்க. அவருடைய மனைவியும் அங்க வந்து வீட்டுக்கான 25 லட்சத்தை கொடுங்க அப்படின்னு கேட்டதும் எங்களுக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க கையாலேயே தரோன்னு முருகன் சொல்றாரு. முத்துவும் மீனாவும் அட்வான்ஸ் பணத்தை கொடுக்கறதுக்கு வெளியே வரும்போது அங்கிருந்த கதிரையும் அவருடைய மனைவியும் பார்த்து மனோஜை ஏமாத்திட்டு போனவன் நீதானேன்னு எதுவுமே அங்கிருந்து தப்பிச்சு ஓட பாக்குறாரு கதிரு. உடனே முத்துவும் முருகனும் கதிரை பிடிச்சு சரமாரியா வெளுத்து வாங்குறாங்க. உடனே முத்து எங்க அண்ணன் கிட்ட இருந்து அடிச்சுட்டு போன 30 லட்சம் எங்கேன்னு கேட்ட உடனே அவருடைய மனைவி சிங்கப்பூர் மலேசியா போனதுனால அதெல்லாம் செலவாகிருச்சுன்னு சொல்றாங்க. உடனே முத்து இதெல்லாம் சரிப்பட்டு வராது, போலீஸ்க்கு கால் பண்ணிடுவோன்னு போலீஸ்க்கு கால் பண்ணிட்டு மனோஜுக்கும் கால் பண்ணி சொல்லிட்டு லொகேஷனை அனுப்பி விடுறாரு. இந்த இடத்துக்கு ரோஹிணியும் மனோஜும் வந்து கதிரையும் அவருடைய மனைவியும் சரமாரியா அடிக்க அந்த நேரத்துல போலீஸும் உள்ள வராங்க. அவங்க கிட்ட இருந்து அடிச்சுட்டு போன 30 லட்சம் எங்கேன்னு கேட்ட உடனே அதெல்லாம் செலவாகிருச்சு சார் அப்படின்னு சொன்ன உடனே போலீஸ் அவங்கள புடிச்சு இழுத்துட்டு போயிடுறாங்க. முத்து, மீனா, மனோஜ், ரோஹிணி எல்லாரும் வீட்டுக்கு வர அவங்களுடைய அப்பாவான அண்ணாமலை என்ன நடந்துச்சுன்னு கேட்க எல்லாத்தையும் விலாவாரியா சொல்றாரு முத்து. அதே சந்தோஷத்துல விஜயா நம்மளோட காசு 30 லட்சம் கிடைச்சிருமான்னு கேட்க ரோஹிணி அதெல்லாம் கிடைக்க வாய்ப்பில்லை அப்படின்னு ஒரு குண்டை தூக்கி போடுறாங்க. நம்மளே பேசி கதிரை அடிச்சு கேட்டிருந்தா கூட காசை கொடுத்திருப்பான், அதுக்குள்ள முத்து அவசரப்பட்டு போலீஸுக்கு போன் பண்ணிட்டாருன்னு கம்ப்ளைண்ட் பண்ண உடனே அங்கிருந்த பலகுரலு நாம என்ன அடியாலா அடிச்சு கேட்கறதுக்கு, அதெல்லாம் சரியில்லை, முத்து செஞ்சதுதான் சரின்னு சப்போர்ட்டுக்கு வர்றாங்க.
என்னதான் மற்றவங்களுக்கு நல்லது செஞ்சாலும் அது உபத்திரத்துல தான் முடியுங்கிறது இந்த கதையில கரெக்டா ப்ரூஃப் ஆகுது. இனிமேலு ரோஹிணி அடுத்த எபிசோட்ல அம்மா ஆகிறது தான் அடுத்த எபிசோடா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்படி ஆகலினாலும் அவங்களே ஒரு சீனை கிரியேட் பண்ணிடுவாங்க. ஏன்னா அப்பதான் மனோஜ் அவங்க பக்கம் சாய்வாரு. நடக்கிறத நாமும் வெயிட் பண்ணி பார்ப்போம். வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.